ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, ஆதிக்குட்டி வந்து இங்க விட்டுட்டு நாங்க கிளம்புறோம்.
தீபாவளி நீங்க கொண்டாடு, நாங்களும் எங்க ஆயா வீட்டுல கொண்டாடுறோம். சரியா? டேய் அண்ணா, அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளிடா.
ஹாப்பி தீபாவளி. ஊருக்கு கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
ஹாய் மச்சான். ஆதிக்குட்டி இங்கே வச்சுக்கிறோங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
அவங்க டபுள் சந்தோஷம்.
தீபாவளி
டாடா டாடா சாமி.
இறங்கு இறங்கு அப்படிங்கிறான்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காருக்குள்ள என்ன இருக்குது பாருங்க, காட்டுறோம் பாருங்க. எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. காரை நம்பியாச்சு, இடமே இல்லை.
வீட்டை காலி பண்ணி கொண்டு போ.
ஆமாங்க, அங்க பெட்டு சரியில்லைன்னு பெட்டை தூக்கிட்டேங்க. பெட்டு திங்கிற வண்டா பட்டாசு டிக்கி நம்பிருச்சு, உழுந்துருச்சு. அதை இங்க பாருங்க, வைக்கிறதுக்கே இடம் இல்லாம எல்லாம் தூக்கியாச்சு. இல்லைங்க, 2 நாளைக்கே பாருங்க இத்தனைய. 2 நாள் இருக்கிறதுக்கே எத்தனைன்னு பாருங்க. பட்டாசு. சரி, பலகாரமெல்லாம் எடுத்து அத்தைக்கு கொடுங்க. ஆ?
அம்மா வீட்டுல தீபாவளி இல்ல. இந்த வருஷம் அம்மா வீட்டுல இல்லைங்க, எங்க அத்தை வீட்டுல.
இங்க வருஷம் ஃபுல்லா இங்க தான் இருக்கிறோம், அதனால பார்த்து. ஆ ஓகே. ஆ பாருங்க, இங்க இருக்க மாட்டேன், நம்ம எங்கிட்ட வந்துட்டோம் பாருங்க. விட்டு போட்டு போறான்ட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க.
பாய் சொல்லாம வேப்பா.
அத்தை சுட்ட பலகாரம் அத்தைக்கே கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் எடுத்தாச்சு. ஆ. முறுக்கு எடுத்தாச்சு. எப்படி அவங்க அண்ணனை கொடுத்து ஏடு. அது
இது பாதி கொட்டிட்டு அப்புறம் அங்க கொண்டு போயிடலாம்.
அவ்வளோதானே இது? அதுல இருந்தது இவ்வளோதானே மொத்தமாவே? இவ்வளோதானே? ஒரு ட்ரம்மே இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
ட்ரம்முக்குள்ள தானே வச்சிருக்கோம். அப்புறம் கவர்ல கவர் பெருசு இல்ல இது.
சரி, ஓகே. ஊருக்கு போயிட்டு வரா.
ஊருக்கு போறாங்களாமா.
ஆ சரிங்க. தீபாவளி முடிஞ்சு மறுநாள் ஒடியாந்துடுறோம்.
அப்புறம் இங்க கொண்டாடிக்கலாம்.
இங்கே கொண்டாடிக்கலாம். இங்க பாருங்க, கண்டுபிடிச்சிட்டா விட்டு போட்டு போறாங்க.
போலாம் போலாம் போலாம்.
அங்க வர அம்மா அம்மான்னு கத்துறத. சரி, எட்டு வா.
போலாம் வா. சரி வா, போலாம் வா. வா போலாம் வா, ஊருக்கு போலாம் வா. அவங்க யாரும் எடுக்க கூடாது. அவங்க யாரும் எடுக்க போயிட்டு வாங்க.
சரிங்க அத்தை, போயிட்டு வரேன். ஆ தீபாவளி, happy Deepavali.
Happy Deepavali. Thank you.
நான் எதை பண்றதா?
ஓகே, எல்லாத்துக்கும்
எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ். சரி, நான் போயிட்டு வரேன். ம்.
நீங்களும் சிறப்பா கொண்டாடுங்க.
ம்.
எங்க யாரு கொண்டாடுறீங்க? ஒருத்தருமே இல்லாம நாங்க மட்டும் எனக்கு கொண்டாடுறோம்.
அச்சச்சோ, அவங்களாம் வரலையா?
அவங்களும் வரல.
அப்போ அக்கா வீட்டிலலாம் யாரும் வரலைங்களா?
யாரும் வரல. அவங்க வருஷம் வருஷம் யாருமே வரல, நம்ம மட்டும் தானே இருப்போம்.
ஆ.
நீங்க மட்டும்தான் இருப்பீங்க.
ஆ, நாங்களும் போகிறோமா? சரி, நாளைக்கு சாயந்தரமாட்டம் வந்துடுறோம்.
சரி வரேன், சரி பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ ஆ ஆ சரி.
போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
பாருங்க, ஃபஸ்ட்டு விசிட் ஆராதனா.
எப்ப நாங்க வந்தாலும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்களை வரவேற்கிறது ஆராதனா தான்.
வரவேற்கிறது ஆராதனா தான். ம். அடே
பார்த்தாங்க
இவர் தம்பி. ஆமாம், பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், கால்களை.
கால் இந்த என்ன வீடியோ கேமை தூக்கி இடுப்புல இடுக்கிட்டு தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருக்கான்.
ஏ தீபாவளி நாளைக்கு தான் தீபாவளி வந்தாச்சுல்லோ.
ஏ கருப்பா சொல்லுது, அது என்னமோ சொல்லுது. கருப்பா கருப்பா வா கருப்பா.
இங்க பாரு நாய்க்குட்டியே. ஏ குட்ட நாயாட்டுக்குது பாப்பா.
ஃபுல்லாவே அடிச்சிட்டாங்களா பெயிண்ட்?
ஆ, குட்ட நாயாட்டுக்குது. ஆ? ஏ கப்பா தங்கக்குட்டி எப்படி விளையாடுறது பாருங்க.
ஏய் ஏய் கை கருப்பா நான் அவனும் கூப்பிடுறான் பாரு. கருப்பா ஆதி கருப்பா கம்முன்னு சொல்லு.
ஏய் ம்.
கருப்பா ஏய் கருப்பா சொல்லு.
பாருங்க, எங்க அம்மா தூங்கிட்டு இருக்குது. ஜிகு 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 ஜிகு. ம். சரி படுத்து தூங்கு தூங்கு. அப்பனும் தூங்கிட்டு இருக்குது, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க வீட்டுல. நீ எதுக்குப்பா சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்த?
ஏய் நான் சாப்பிட வேண்டாம், பைத்தியம் நடிச்சு.
அப்புறம் சாப்பாடு வாங்கி வந்து சாப்பாடு போட்டு அப்புறம் சமைக்கவே ஒன்றுமே ரெடி பண்ணாம இருக்கிறாங்க.
சாப்பாடு எனக்கு நான் சாப்பிட வேண்டாம், அதுக்கு வாங்கிட்டு வந்தேன். அவி சாப்பிடல, நான் சாப்பிட வேண்டாமா?
சரி, நீ ஏன் ஏதோ பண்ணுங்கடிப்பா, மணி 4 ஆகுது போச்சு.
வா, நான் கடைக்கு போயிட்டு காலையில் இப்போ டீ சாப்பிட்டுல.
டீயே சாப்பிட்டுக்கிறேன் காலையில், சோறே திங்கல.
நானும் சாப்பிட்டுத்தேன்.
ஆ
இட்லிக்கு சாப்பிடலாம், அது குழம்பு வச்சுதான் கூட சாப்பிடலாம்.
ஆ
இட்லி இருக்குது சாப்பிடுறீங்களா?
ஆ அப்படி ஏதாவது ஒன்று போட்டாவது வந்து கொடுக்க மாட்டேறீங்க.
இட்லி
பசினா கொடு, ரெண்டு இட்லி போட்டு.
இங்கே பாருங்க, எந்திரிச்சு வந்தாச்சு.
ஏய் யாரு இங்க வா
நீ என்னம்மா கேம் விளையாண்டுக்கிறியா?
ஆமா தங்குஞ்சு, நான் எனக்கு பயங்கரமான தலபடி இளவரசா.
ம். ஆ
நீ உன்ற சத்தம் கேட்டு எந்திரிச்சு வந்து பாக்குறேன்.
ஆ
போண்டா கோழி குஞ்சுக்குள்ள கொண்டு போய் இந்த வீடியோ கான் போட்டு போட்டு அம்மா போனு அம்மா போனு, நான் உன்ற போனத்தான் கொண்டு போட்டுட்டு தானுமா ஐயோ தண்ணி இது கிடக்குன்ட்டு ஓடி பாக்குறேன்.
சாமி. சுகாஸ் சுகாஸ் சுகாஸ், ஏய் பாப்பா, ஆராதனா ஆராதனா, போனுங்க போன் எடுத்துட்டு வாடா.
இங்க வேற அழகா இதை வச்சுட்டு விளையாடிட்டு இருக்குது.
ஆ
இதையுமே வாங்கி கொடுத்தேன்.
போட்டியா?
இல்லை, அது பக்கத்து வீட்டு தம்பி இது.
அதையெல்லாம் நாம எடுக்கக்கூடாது இல்லம்மா.
இவனே தான் வச்சு விடுறது.
ம்.
தங்கமயிலு இதையுமே போன்னு சொன்னேன்.
ஆமாங்க.
பா, எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லு. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி சொல்லுங்கப்பா.
எல்லாருக்கும் வணக்கம். நம் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஆ.
அக்கா எடுத்தாக்க நீ கொண்டாமா கொண்டாமா கொடுக்க கூடாது.
இவர் தாங்க எங்க அப்பா. இது அப்பா, இவர் தான் எங்க அப்பா. சொன்னா நம்பவே மாட்டேங்கிறாங்க.
அவில
சின்ன பையனா இருக்கிறாரு இவருங்க. உங்க அப்பாவா உங்க அப்பாவான்னு சொல்றீங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, எனக்கு 19 ஆச்சு.
19 ஆச்சு பாத்துக்குங்க.
ஏங்க
நேர்ல வந்து பாரு.
நேர்ல வந்து வாங்குங்க நண்பர்களே. அட,
இங்கே பாரு எப்படி ஏறுறது பாரு.
மயிலு பார்த்து.
எனக்கு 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 குடுக்க சார், நான் விளையாடுறேன்.
அது ஆறு வாங்கினாலும் கொண்டாமா
எனக்கு இரு இரு, ஆது.
ஆ வந்தா
அப்படின்ட்டு வாங்குது அதையே வீடியோ காணு.
கொண்டாம அப்படிங்கிறியா?
அது தம்பியாமா கிச்சில் அடிக்கிட்டு தம்பி தம்பிங்கிறது வீடியோ காம.
அதே
ஆமா
கொண்டாமாங்க சிரிக்குது.
ஆறு வாங்க கூடாதுக்குது. கொண்டாமா.
கொண்டாமா.
அப்படிங்கிறத அப்புறம் எடுமா.
பார்த்துங்க, எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. கோழிங்கெல்லாம் பாருங்க, ஆட்டத்தை பாருங்க.
குழந்தையா துளி விட துளி விட புடிச்சு போவாரு. என்னை பேசுற நீ.
துளியுண்டா எத்தனை கிலோ?
நம்மளுக்கு நாட்டுக்கோழி புடிச்சா,
கரெக்டா 1 கிலோ இருந்துச்சு.
நம்மளுக்கு நாட்டுக்கோழி நான் புடிச்சா பிடிக்காதுங்கிற என்னமாங்க நம்மளுக்கு சிறு குஞ்சா இருக்குன்னு சொன்னதுக்கு
ம்
மெதுவா பேசு.
1 கிலோ இருந்துச்சு.
காமன் ஒரு கிலோ 7 கிலோன்ட்டு.
நான் வெயிட் போட்டு பார்த்தேன். ஏன் காயத்ரி, 1 கிலோ இருந்துச்சு. அப்பா வரும் கமுக்கமா என்ன பண்ணிட்டு இருக்கிற? தலைக்கறி தலைக்கறி கழுவிட்டு இருக்கிற.
தலைக்கறி கழுவிட்டு இருக்கிறேன். கழுவாம போடுறீங்கன்னு கேக்குறீங்களா? பாருங்க, நல்லா மஞ்சள் தூள் போட்டு கழுவிட்டு இருக்கிறேன்.
ஆ மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு இருக்கிற. அப்புறம் வந்து இப்போ சுகாஸுக்கு வந்து சிக்கன் எடுத்தாச்சு.
ஆமா, எடுத்தாச்சு. நாளைக்கு புரட்டாசி விரதத்துல இருந்தோம்ல, அதனால இன்னைக்கே ஆரம்பிச்சு.
இன்னைக்கு தீபாவளிக்கு முந்தின நாள்லேருந்து ஆரம்பிச்சாச்சு நாங்கள். ஆமாம், நான் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அப்பாட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆமா, தலைக்கறி வாங்கிட்டு வந்து இப்ப செய்யறோம்.
ஆ சரி, ஓகே. ம் ம் பாருங்க, அதுக்குள்ளே வெளியே வந்தாச்சு.
நைட்டு பார்க்கலாம்.
சுகாஸ் எங்கே இருந்த?
அப்பா மாதிரி எப்படி அழகா ரெடி பண்ணிட்டு வந்துக்கிறேன் பாத்தியா?
வீட்டுக்குள்ளே இருந்தியா? ஆ
கார் ரெடி பண்ணிட்டேன் பாத்தியா? அப்பா அழகா பத்திரமா போயிட்டு பத்திரமா வரோம் இளவரசன்.
ஏ ஆ சரிம்மா.
ஏய், அப்படி வந்து.
கருப்பா வெறும் குட்டையா, குட்டை நாய் இது குட்டையா இருக்குது பாருங்க. அச்சா விளையாடு பாருங்க எவ்வளோ அழகா. சரி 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 சரி. அச்சா அழகு. சரி, அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி. இங்கே ஒரு லட்சுமி வந்து பிஸ்கெட் கலரில் இருக்கிறாரு பாருங்க லட்சுமி. ஏன் தங்கம்? ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வீட்டு கிராமத்துக்கு வந்தாச்சு. செம ஹாப்பி. வந்தாவே அப்படியே பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஜாலியாக இருக்குது. இன்றைக்கி வந்து தீபாவளி இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். காருக்குள்ள பாருங்க எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னி வந்து செவியூரில் போயிட்டு மெத்தையெல்லாம் அங்கே ஷிஃப்ட் பண்ணணும். ஏன்னா அங்கே மெத்தையெல்லாம் வந்து சரியில்லை, ரொம்ப கல் மெத்தையாட்டு இருக்குது. அதனால் அங்கே போய் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அங்கே இன்றைக்கி நைட் ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் வந்துருச்சு நம்ம தீபாவளி ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்களாம் ஊருக்கு எந்தெந்த ஊருக்கு போயிருக்கீங்க, இப்போ எந்த ஊரில் இருக்கீங்க, அந்த ஊர்லேயே கொண்டாடுறீங்களா இல்லை அம்மா ஊருக்கா இன்றைக்கி மாமியார் ஊருக்கான்னு சொல்லுங்கள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ஊருக்கு வந்தாச்சு. வருஷம் வருஷம் பார்த்துருப்பீங்க நீங்கள் வீடியோவிலேயே எங்கள் மாமியார் சொன்னாங்க, வருஷம் வருஷம் நீங்கள் தான் இருப்பீங்க, நீங்களும் இப்போ ஊருக்கு போகிறீங்கன்னு சொல்லி. கஷ்டமாக தான் இருக்குது. பார்க்கலாம், நாளைக்கு பகலில் கொண்டாடிட்டு முடிஞ்சால் நைட் போய் அங்கேயே வந்து நம்ம கொண்டாடுவோம். யார் யார் இப்போ எந்தெந்த ஊரில் இருக்கீங்க, எந்தெந்த ஊருக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.